அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலக மக்கள் அனைவருக்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. எல்லா புகழும் Allah ஒருவனுக்கே. Allah வுக்காக உங்கள் உலக மக்கள் அனைவரையும் Allah ஒருவனுக்காக நான் நேசிக்கிறேன். என் பெயர் பாத்திமா பீவி. என் வயது ஐம்பத்தி ரெண்டு. நான் ஒரு சாதாரண Allah வின் அடிமை. நான் ஒரு ஆலிமோ படிப்பறிவு உள்ளவளோ கிடையாது. நான் ஒரு சாதாரணமான Allah வின் அடிமை. நான் நான் உங்கள் அனைவரையும் இந்த தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்வது Allah வின் அருட்கொடை. அப்படித்தான் நான் நினைக்கிறேன். Allah வுடைய அருட்கொடையினால தான் உங்களை நான் சந்திக்க போகிறேன். Allah என்ற மூன்று எழுத்து, அதில் அகில உலகமே அடங்கும். அவனுடைய ஐந்து கடமை அனைத்தும் மூன்றெழுத்து. கலிமா மூன்றெழுத்து, தொழுகை மூன்றெழுத்து, நோன்பு மூன்றெழுத்து, ஜகாத் மூன்றெழுத்து, ஹஜ்ஜு மூன்றெழுத்து. மூன்று மூன்றெழுத்தில் அடங்கியதே அவனுடைய அற்புதங்கள். நான் ஒரு பெரிய தொழுகையாளியோ இபாதத்தாளியோ கிடையாது. எனக்கு ஐம்பது வயது வரை இதற்கு நான் அல்லாவை நான் நெருங்க நெருங்க எப்படி நான் எரு நெருக்கம் ஏற்பட்டுச்சு அல்லான்னு சொன்னால், எனக்கு வந்து ஐம்பது வயதில் எங்கள் அம்மா வந்து இறந்துட்டாங்க இறந்தாங்க. நான் சின்ன சிறு வயதுலேருந்து என்னை வந்து எங்கள் அம்மா பள்ளியில் ஓத வச்சாங்க. எல்லோரும் மாதிரி நானும் ஓதி பள்ளிக்கு போயிட்டு வந்தேன். தொழுகை சொல்லி தந்தாங்க, தொழுகுவேன். எப்போவாவது தொழுகுவேன். அதில் பொடுபோக்காக அல்லாவை தொழுகுவேன். அப்புறம் மூணு மாதம் சும்மா தெரிவேன். அப்புறம் மறுபடியும் தொழுகுவேன். அப்புறம் அல்லாவுடைய அச்சம் வரப்போகும்போது தொழுதுக்குருவேன். அப்புறம் சும்மா விட்டுட்டு பேசாமல் தெரிஞ்சிருவேன். சைத்தான பக்கம் சைத்தான், அதாவது சைத்தான் வழி கெடுக்கிறது தானே, அந்த மாதிரி அந்த மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். ஐம்பது வயது வரைக்கும் நான் ரொம்ப அல்லாவை நெருங்கினது கிடையாது. அம்மா இறந்த உடனேயே அல்லாட்ட நான் அல்லா அல்லா அல்லாவிட்ட நான் கையேந்தினேன். Allah, நான் உன்னை தொழுகுவேன், நெருங்குறேன், உன்னை நெருங்கி நெருங்கி வரப்போகிறேன், நான் உன்னை தொழுகுவேன். நீ வந்து என் தாயை வந்து என் தாய்க்கு வந்து கபூரில் எந்த அதாபும் இல்லாமல் நீ காப்பாற்றணும், எங்கள் அம்மாவுக்கு நீ சொர்க்கத்தை கொடுக்கணும், அதுக்காக நான் உன்னை நெருங்கி வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லி நான் அல்லாட்ட ஃபஜ்ரில் இருந்து தொழுக ஆரம்பித்தேன். தொழுக ஆரம்பிக்க போகும்போது நான் எப்போ மாதிரி தொழுக மாதிரி தான் ஆரம்பித்தேன். தொழுக தொழுக எனக்கு ஒரு மூணு மாதத்தில் Allah மேலே நெருக்கம் ரொம்ப அதிகமாகுது. எனக்கு நெருக நெரு நெருக்க அதிகமாகுதுன்னா தஹஜ்ஜத்து எந்திரிச்சிருவேன். தஹஜ்ஜு எந்த எந்திரிச்சு தொழுகுவேன். அந்த தஹஜ்ஜத்துக்கு மூணு மணிக்கு எந்திரிப்பேன். நைட் ராத்திரி மூணு மணிக்கு எந்திரிப்பேன். இஸ்ரா காலையில் ஏழு ஏழரை மணிக்கு ஏழு மணிக்கு இஸ்ராக்கை தொழுதுட்டு நான் வந்து எட்டு மணிக்கு படுப்பேன். வீட்டில் உள்ள பிள்ளைங்களுக்கு உள்ள வேலைகளை செஞ்சுட்டு எட்டு மணிக்கு தூங்குவேன். லுஹாவுக்கு பதினோரு மணிக்கு Allah கரெக்டாக எழுப்புவான். எந்திரிச்சு லுஹா தொழுவேன். அந்த மாதிரி என்னை Allah நெருங்க வச்சான். அல்லாவை நெருங்கினேன். எனக்கு அல்லாவுடைய நெருக்கம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், அல்லாவை எப்படி எளிமையாக நெருங்கணுங்கிறதுக்கு சொல்லித்தர போகிறேன். அதுக்காகத்தான் நான் உங்களோட நான் தொடர்பு கொள்கிறேன். இந்த இந்த வந்து தொலைபேசி மூலம் நான் வந்து உங்களை தொடர்பு கொள்கிறது, நீங்கள் எல்லோரும் எளிமையாக எப்படி அல்லாவை நெருங்கணுங்கிறத தான் சொல்லித்தர போகிறேன். அல்லாவை எ நெரு நெருங்கிறது ரொம்ப எளிமையானது. Allah வந்து மிக பெரியவன்.
அவன் வந்து ஆற்றல் மிக்கவன், அவன் அவன் கல்பு நிறைஞ்சவன், அவன் கருணையாளன், அவன் நீதியரசன், அவன் நிம்மதி தரும் அப்துல் ரஹ்மான், அவன் ஏழைகளின் அரசன், அவன் அவன் பொக்கிசம், அவன் பொக்கிசங்களை அள்ளித்தரும் தீனதயாளன், அவன் ஈரக்குலை ரஹ்மான், அவன் அப்துல் ரஹ்மான், அவன் அல் ஹக்கீம், அவன் அல் கரீம், அவன் அவனன்றி ஒரு அணுவும் அசையாது அப்துல் ரஹ்மான் அவன். என் தாய்க்காக நான் இறங்கினேன். ஆனால் தொழுக தொழுக எனக்கு வந்து என் சொந்த பந்தங்கள் யாருமே நரகத்துக்கு போயிருக்கக்கூடாது, எல்லாருமே நன்மையிலே தே தேடணும், யார் தவறு செஞ்சிடக்கூடாது, எல்லாரும் அல்லாவை வணங்கணும், அல்லாவையே நெ நெருங்கணும், அல்லாட்டையே அன்போட அல்லாவோட நேசம் எல்லாத்துக்கும் எனக்கு மட்டும் கிடைக்கிறது இப்போ பத்தாது. எனக்கு நேசம் கிடைச்சதுன்னு சொன்னால் எனக்கு எல்லாத்தையும் என் வாழ்க்கை முறையே மாற்றினான் Allah. எனக்கு எல்லாத்தையும் என்னோடய இருப்பிடம், என்ன நான் வாழக்கூடிய சூழ்நிலை எல்லாம் நான் கஷ்டப்பட்டு வாழ்ந்தவ, அப்போ வந்து என் கஷ்டங்களெல்லாம் ஒன்று ஒன்றா தீர்க்கிறான், எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா தீர்க்கிறான். எங்கள் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குறான். நான் நினைக்கிறதெல்லாம் எனக்கு ந நிறைவேற்றி கொடுத்தான். அப்போ தெரியும் எனக்கு Allah கண்டிப்பாக என்னை Allah என்னை வந்து நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கிறத நான் உணர்ந்தேன். அப்போ அவன் அவன் நம்ம கேட்குறதெல்லாம் அருக்கொடையெல்லாம் அள்ளி தருவான். அதை வந்து எப்படி நான் நெருங்கணுங்கிறத சொல்லித் தர போகிறதுக்காகத்தான் உங்களுக்கு நான் நீங்கள் கேட்கணுங்கிறது என்னோடய ஆவல். Allah அல்லாவுடைய உதவியோடு தான் நான் இதை செய்கிறேன். அல்லாவே எனக்கு அனைத்தையும் அருக்கொடையும் அள்ளி தந்த அப்துல் ரஹ்மானே எனக்கு இதை நிரப்பமாக்கி தருவான். ஏன்னா எனக்கு வந்து அந்த சொந்த பந்தங்களுக்கு கேட்க ஆரம்பித்த மனம் ஒரு நான் ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் உலக மக்களை நினைக்க ஆரம்பிச்சிருச்சு. உலக மக்களை நினச்சி கண்ணீர் விட ஆரம்பிச்சிச்சு. உலக மக்களுக்காக துவா கேட்க ஆரம்பித்தேன். Allah நீ உலக மக்களை எல் எல்லாருக்குமே எந்த கஷ்டங்களும் இல்லாமல் எல்லாரையும் சொர்க்கத்துக்கு போகக்கூடிய பாக்கியத்தை கொடு Allah. அனைவரும் உன்னையே வணங்கக்கூடிய பாக்கியத்தை கொடு Allah. வணக்கத்திற்குரிய ரஹ்மானை உன்னையே வணங்கி உனக்காகவே வாழ்ந்து உன்னிடம் வந்து சேரக்கூடிய பாக்கியத்தை உலக மக்கள் அனைவருக்கும் கொடு Allah. சைத்தானை விட்டு நீ பாதுகாரு அல்லான்னு அல்லாட்ட இறங்கி நான் கேட்க ஆரம்பித்தேன். இப்போ நான் உங்களோட தொடர்பு கொள்வது என்னென்னா, நான் உங்கள் எல்லாத்துக்கும் துவா கேட்பேன். ஒரு ஆளுக்கு துவா கேட்டதுனால எதுவும் நடந்துடாது. நம்ம நம்மளுக்கு தேவையானதை வந்து நம்ம ஒருத்தர் துவா கேட்டு இன்னும் ஒருத்தர் போகிறது வந்து ஒரு ஒரு முறை. ஆனால் அதையே வந்து நம்மளே செய்ய அது வந்து அது அதை விட அல்ல நம்ம நம்ம அவங்கவுங்களுக்கு தேடுற வேண்டியது அவங்களாக தேடி தேடி தான் வந்தால் தான் நான் சொர்க்கத்தை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கான். அதுக்காகத்தான் நான் உங்களை தொடர்பு கொண்டு பேசுகிறேன். நீங்கள் எல்லோரும் தொழுகணும். எளிய முறையில் நீங்கள் எப்படி தொழுகணும்னு நான் இந்த நான் சொல்லித் தருவேன். எளிய முறையில் நீங்கள் அல்லாவை எப்படி நெருங்க முடியும் அதைத்தான் நான் சொல்ல போகிறேன். மொத மொதல் நான் வானொலியில் பேசுகிறனால நான் நிறையா இதை சொல்ல இப்போ முடியாது. ஆ அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் தான் பேசுவேன். எல்லோரும் தயவு செஞ்சு எனக்கு வந்து இது இதுக்கு வந்து நீங்கள் வந்து அல்லாவுக்காக நீங்கள் வந்து இந்த இந்த வீடியோவையும் நான் இந்த உங்கள் உங்கள் சொந்த பந்தங்கள், உங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச உற்றார் உறவினர், உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இதை நீங்கள் அல்லாவுக்காக நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து எப்படி Allah நெருங்க போகிறது, நம்ம எப்படி நெருங்க போகிறோங்கிறத தான் சொல்லி சொல்ல போகிறேன். அல்லாவை நீங்கள் எப்படி உங்களை எல்லாத்தையும் Allah நேசிக்க வைக்க போகிறேன். அதுக்கு நான் அந்த உதவியை அந்த நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் அல்லாவுக்காக செய்யுங்க.
நம்ம அனைவருமே Allah வை நல்லபடியாக ந நன்மையோடு வணங்கி நம்ம அனைவருமே சொர்க்கத்துக்கு போகணும். அனைவருமே எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாரும் என்ன உற்றார் உறவினர் அனைவரும் எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாரும் சொர்க்கத்துக்கு போகணுங்கிற எண்ணத்தையும் நம்ம எல்லாத்துக்கும் Allah உருவாக்கி தந்து நம்மளை அனைவருக்கும் நல்ல சதர்வாழும் ஹயாத்தையும் நீண்ட ஆயுசையும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் தந்து அனைவருக்கும் தொழிலில் பரக்கத்தை தந்து ரிஸ்கை பரக்கத்தாக்கி தந்து நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை பரக்கத்தாக்கி தந்து அனைவரையும் ரப்புல் ஆலமீன் வாழ வைப்பானாக. ஆமீன் ஆமீன் ரப்புல் ஆலமீன். நான் Allah வை எப்படி தொழுகிறேன், எவ்வளவு தொழுகிறேன், எந்த நேரத்தில் தொழுகிறேங்கிறத நான் சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட. அதை வந்து நம்ம செய்கிற அமல்களை வந்து நம்ம வெளியே சொல்கிறத Allah விரும்பவே மாட்டான். நான் Allah வை தொழுகிறேன், Allah வை நோன்பு வைக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் Allah வந்து விரும்ப மாட்டான். வெளியே சொல்லாமல் தான் Allah வுடைய அமல்கள் இருக்கணும். என் சூழ்நிலை வந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நான் வந்து நீங்கள் வந்து Allah வை எப்படி நெருங்கணுங்கிறதுக்காக என்னோடய ஆசை ஆவலில் வந்து நான் இதை இந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். மக்களாகி உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். நீங்களே சாட்சி. நான் அல்லாட்ட உங்கள் முன்னாலேயே நான் மன்னிப்பு கேட்க போகிறேன். அல்லாட்ட வந்து நான் உங்கள் முன்னாலேயே மன்னிப்பு கேட்குறேன். Allah, நான் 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 வந்து உன் உன்னுடைய அமல்களை நான் வெளியே சொல்லக்கூடிய சூழ்நிலை எனக்கு நீ தான் ஏற்படுத்தி கொடுத்துருக்க. அதை ஏற்படுத்தி கொடுத்தது நீ தான். நான் வந்து அதனால நான் சொல்கிறேன், மக்களை உன்னை நெருங்க வைக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். நான் செஞ்ச இந்த தவறை நீ எனக்கு Allah, நீ என்னை மன்னிச்சிரு, என்னை தண்டிச்சிடாத எஜமானே, என்னை மன்னிச்சிரு அரசனே, நீ மிக பெரியவன் எஜமா, நீ ஏன் என்னை மன்னிப்பாய் அரசனே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.